முதல் முறையாக ஹவுஸ்மேட்ஸிடம் இருந்து நல்ல பெயரை வாங்கிய பார்வதி.
ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் காரணத்தோட தேர்வு செஞ்சு சொல்லணும்.
விஜய் பாரு சொல்றேன்.
பார்வதி.
பார்வதி.
அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் வந்து பார்வதி பேரை சொல்றேன்.
வாழ்த்துக்கள் பாரு. இந்த முறை குரூப்பிசம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கு.
Really means a lot. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நான் செய்த தவறுகளை எல்லாம் thank you, love you all.
நான் சீதையின் ராமன், அதனால் எந்த பெண்ணும் என்னை தொட்டு பேசாதீர்கள் என மண்டியிட்ட Prajean.
Prajean வந்து என்கிட்ட ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணாரு. உங்க ஷோல்டர்ல நான் வந்து இப்படி இது பண்ணேன், அதை நீங்க உடனே வந்து இப்படி வந்து பண்ணீங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க.
Because with permission நான் ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது தேவையில்லாம வந்து இப்படிதான்
இப்படிதான் நான் வச்சேன், தட்டி விட்டது எனக்கு ஹர்ட் ஆச்சு.
ஆமா, தட்டினேன். இப்படி கை வச்சது எனக்கு பயங்கர ஹர்ட் ஆச்சு. ரொம்ப மண்டிட்டு கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட, எனக்கு இது பிடிக்காது. எனக்கு ஒரு தங்கச்சி வேண்டாம், அக்கா வேண்டாம்.
வொர்ஸ்ட் பெர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சாண்ட்ரா மற்றும் எஃப்ஜே.
எஃப்ஜே, சாண்ட்ரா, இந்த வீட்டாரால வர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ்னு தேர்வு செய்த நீங்க ரெண்டு பேரும் சிறைக்கு செல்ல வேண்டும்.
யாருக்குமே வந்துட்டு நேரா கேம் ஆடி ஜெயிக்க முடியாது, இப்படிதான் குத்தணும் தெரிஞ்சிச்சுன்னா thank you so much.
நான் நல்ல தந்தை, அதுக்கும் மேல நல்ல ஹஸ்பண்ட். என் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வந்தா சும்மா விட மாட்டேன் என ஹவுஸ்மேட்ஸை மிரட்டிய Prajean.
சாண்ட்ரா கண்டஸ்டன்ட் அவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம். ரூல் புக்கில் இவங்களை உள்ள போட்டு லாக் பண்ணி ஏழு அடியில் ஒருத்தன் அப்படி நிக்கலான்றது ரூலே கிடையாது. உங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, குழந்தை இருக்கு, ஒய்ஃப் இருக்கு. என் ஒய்ஃப் கண்டஸ்டன்ட் இருக்காங்க. என் ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தனா நீங்க ரியல் பிரச்சனை பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் நைனோட டே முப்பத்தி மூணாவது எபிசோட் தான் பார்க்க போறோம். எபிசோட் ஆரம்பிக்கும் போதே பாட்டை போட்டு நல்லா கும்மாளமா கலகலப்பா தான் ஆரம்பிக்குது. அது அப்படியே தொடர்ந்து எல்லாரும் திவாகரை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. தீபக் சொல்றாரு, இங்க உங்களை வந்து டாஸ்க் விளையாட சொல்லி நூறு நாள் உள்ள வச்சா வந்து ரீல்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க, வினோத் உங்களை கலாய்க்கிறாருன்னு கோவப்படுறீங்களே, நீங்க பதிலுக்கு அவருக்கு கவுண்டர் கொடுத்து அதை ரசிக்கணும்ல, அதுதானே வந்து ஒரு நல்ல காமெடி. இப்போ கவுண்டமணி செந்திலோட காம்போ எப்படி இருக்கும், அந்த மாதிரி நீங்க ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்க, இல்ல அவர் நான் சீரியஸா ஒண்ணு யோசிச்சுட்டு இருக்கும்போது குறுக்க வந்து என்ன கலாய்க்கிறாரு அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்ல, இப்பதானே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீங்க மறுபடியும் அதே பண்றீங்க, நீங்க ஒரு பாயிண்ட வைக்கணும் அப்படின்னா எவன் என்ன சொன்னாலும் அதை வந்து காதுல எடுக்காம என்ன சொல்லணுமோ அதுல மட்டும் நீங்க குறியா இருக்கீங்க அப்படின்னு தீபக் சொல்றாரு. அதான் நேத்தே டாஸ்க் முடிஞ்சிருச்சே, ஏன்டா இவங்களை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் யோசிச்சு முடிக்கல, அதுக்குள்ளேயும் பிக் பாஸே சொல்லிட்டாரு, உங்க வீட்டுல இந்த டைம் முடிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு வெளியில போங்க அப்படின்னு. அப்பாடா, இனிமே வந்து அவங்கவுங்க ஃப்ரீயா அவங்களோட கேமை விளையாடுவாங்க. திவ்யாவும் சாண்ட்ராவும் பேசிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து விக்ரம் பார்த்து ஏதோ பாடி நகண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல. இது வந்து பாடி ஷேமிங்கா இருக்கு அப்படின்னு அவரு சொல்லியிருப்பாரு போல. உடனே இதெல்லாமா பாடி ஷேமிங் அப்படின்னு திவ்யா கேட்க, அதானே இது எப்படி பாடி ஷேமிங் ஆகும் அப்படின்னு சாண்ட்ராவும் சொல்ல, விக்ரம் கிட்டயே போய் கேக்குறாங்க, நீங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தீங்க, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா நீங்க எந்திரிச்சு வந்ததுனால நான் வந்து பாடி கண்டிஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல போல இருக்கு, பாடி நகண்டு வருது அப்படின்னு சொன்னேன். இது எப்படிங்க பாடி ஷேமிங் அப்படின்னு அர்த்தமாகும்? நீங்க ஒரு காமெடியன் அந்த சென்ஸ்ல யோசிப்பீங்க அப்படின்னு நான் விளையாட்டா சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க விளையாட்டாதாங்க சொன்னீங்க, பட் அது எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்னு விக்ரம் சொல்ல, அப்படியா, இனிமே நான் உங்ககிட்ட சீரியஸாவும் ஒண்ணும் பேச மாட்டேன், விளையாட்டாவும் ஒண்ணும் பேச மாட்டேன், ஒர்க் ரிலேட்டடா மட்டும் பேசிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சாரி சொல்லிட்டு போயிட்டாங்க. உடம்பு முடியாம இருந்தீங்களே, இப்ப கண்டிஷன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அது வேற, பாடி நகண்டு வருது அப்படின்னு சொன்னா அது வித்தியாசமா தான் இருக்கு. இப்ப பிக் பாஸ் சம்பந்தமே இல்லாம இடையில வந்துட்டு நீங்க எல்லாரும் ஆவலோட காத்துட்டு இருந்த பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மரை வந்து தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படின்றாரு. நாங்க எப்பயோ ஆவலோட காத்துட்டு இருக்கோம்னு உங்களுக்கு சொன்னோம். சரி, என்ன வேணா சொல்லுங்க, உங்க ஷோ தானே, யாரு கேட்க முடியும்? இப்ப உலகமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. அது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி பார்வதி தான் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பார்வதி எல்லா இடத்துலயும் சண்டை போட்டுட்டு கத்திக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த டாஸ்க்ல அந்த மாதிரி பண்ணாம அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணி ஓரளவுக்கு இந்த வீடையும் கொஞ்சம் அமைதியா வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு பார்வை சொல்றாங்க. எல்லாரும் ஒண்ணு சொன்னீங்கன்னா நானும் அதே சொல்லணும்லாம் கிடையாதுல்ல, நான்லாம் பாரு பேரை சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. திவாகரும் பாருவும் நல்லாதான் ஒர்க் பண்ணீங்க, பெஸ்டா தான் இருந்தது, அதை வந்து ஒரு கமெண்டா வேணா சொல்லலாம், பட் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா நான் உங்களை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சுபிக்தாவை தான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்கள சொல்றாரு. எல்லாரும் பார்வை சொன்னாலும் பாருக்கு அடுத்து பெஸ்டா யாரு பண்ணாங்க அப்படின்றது கொஞ்சம் நமக்கே யோசிக்கிற மாதிரிதான் இருக்கு. பட் பிரவீனுக்கு அந்த இடத்துல அதை ஏத்துக்கவே முடியல. வேண்டா வெறுப்பா பார்வதி பேரை சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கடைசியா பாரு பேரை சொல்லிட்டாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவர் இந்த பேரை சொல்லணும்னு யாரும் இங்க கட்டாயப்படுத்தல. அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வேற ஒருத்தங்க பேரை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அவரே சொல்றாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுதான் நான் பாரு பேரை இந்த இடத்துல சொல்றேன். நாங்க கேட்டோமா இல்ல பாரு கேட்டுச்சா? பாரு பேரை சொன்னதை ஏத்துக்க முடியாம கலாய்க்கிற மாதிரி ஒரு கிரியேட்டிவா என்னமோ பண்றேன்னு சொல்லி ஒண்ணு பண்ண, இதை வேற பிக் பாஸ் பின்னாடி இருந்து குட் ஒர்க்குன்னு பாராட்டுறாரு. அவருக்குமே பொறுக்கல போல. அடுத்து Prajean சொல்றாரு, சம்மந்தமே இல்லாம எஃப்ஜே கொண்டு வர்றாரு. இந்த டாஸ்க்லயே எல்லா கெஸ்டும் உள்ள வந்த முதல் நாள் எஃப்ஜே வந்து பாட்டு பாடினதோட சரி, அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை. இவரை பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு Prajean சொல்றாரு. சரி, அவங்களுக்குள்ள என்ன குடுக்கல் வாங்களோ அது நமக்கு தெரியாது. இப்ப அதிகபட்சமா பாரு எல்லாரும் சொன்னதுனால பாரு எந்திரிச்சு, என்னோட பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் நீங்க பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த டாஸ்கை வச்சு நீங்க எல்லாம் நியாயமா எனக்கு ஓட்டு போட்டு என்னை முன்னாடி கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணிருந்தா அதெல்லாம் மன்னிச்சு உங்க வீட்டு பிள்ளையா என்னைய ஏத்துக்கிட்டு இதுக்கப்புறமும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திவ்யா இருந்துச்சு பிக் பாஸ் பார்வதிக்கு எட்டு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் அதுக்கு நான் என்ன செய்யணும், என்னன்னு பதில சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்க, பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு அவங்களதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, எட்டு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் பிக் பாஸால கூட வந்து பாருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்றத ஏத்துக்க முடியல. ஆஹ் வழக்கமா செயல்படுற குரூப்பீஸும் இந்த தடவை உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கு அப்படின்னு கலாய்க்கிறாரு. அவரு விஜய் குடும்பத்துல இருந்து யாராவது வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாரு போல, ஏமாற்றம் ஆயிருச்சு. அப்புறம் பாரு நீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர்னால நீங்க தலை போட்டியில கலந்துக்கலாம். அண்ட் இன்னொன்னு, நம்ம தான் இந்த டீலக்ஸ் பிக் பாஸ் ஹவுஸ்ங்கிறத போட்டு அழிச்சிட்டு ஒன்னாக்கிட்டோம். இருந்தாலும் அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை மறுபடியும் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு போன வார தலையா இருந்த திவ்யா வந்து அடுத்த வார தலை போட்டியிலையும் கலந்துக்கலாம் அப்படின்ட்டாரு. இவங்க நினைச்சா ரூல்ஸ் வச்சுக்கிடுவாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. பிரவீனை மட்டும் அம்போன்னு விட்டுட்டாங்க. என்னதான் சாண்ட்ராவுக்கும் பார்வதி பிடிக்காது அப்படின்னு இருந்தாலும் எல்லாரும் பாராட்டும் போதும் பார்வதி பேசும்போதும் எல்லாரும் சிரிக்கும் போதும் சாண்ட்ராவும் சிரிச்சாங்க. பட் திவ்யா மட்டும் மூஞ்சில எந்த வித வித்தியாசமும் இல்லாம உம்முன்னே இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல எஃப்ஜே வந்து பார்வை பார்த்து பாரு வீக்கெண்ட் மோடுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லும் போது மட்டும் எல்லா பல்லும் வெளியில தெரியுது. அது ஒண்ணும் இல்லைங்க, வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முதல் நாள் எல்லார்கிட்டும் போய் சமரசம் பேசி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்கல்ல, அந்த மோடுக்கு வந்துட்டாங்கன்னு எஃப்ஜே சொல்றாராமா. அது அவங்களுக்கு புரிஞ்சிச்சாமா, அதுக்காக அப்படி சிரிக்கிறாங்க. பிக் பாஸ் இப்படி சொல்லி இதுக்கும் வந்து திவ்யா சிரிக்கலையா, உடனே அவரே திவ்யாவை எந்திக்க சொல்லி இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் சொன்னா வழக்கமா கொஞ்சம் சிரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் எனக்கு ஹாப்பி பிக் பாஸ் அப்படின்னு அவங்க சிரிச்சுட்டே சொல்ல, பார்த்தாலே தெரியுதுமா உக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இப்ப எப்படி எல்லாரும் கடகடன்னு ஓடி வந்து பெஸ்ட்டுக்கு வந்து சொன்னீங்க, அதே முனைப்போட வந்து ஒஸ்ட்டுக்கும் சொல்லிட்டு போயிருங்க, என் வேலை சிம்பிளா முடிஞ்சிடும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்ல ஒவ்வொருத்தரா ஒஸ்ட்டுக்கு போய் சொல்றாங்க. மேக்சிமம் சாண்ட்ராவும் எஃப்ஜேவும் தான் சொல்றாங்க. திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் தான் ஏற்கனவே ஆகாதே, இருந்தாலும் திவாகர் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் லென்த்தா பேசிட்டாரு. எஃப்ஜே வந்து மத்த எல்லாரோட ஒர்க்கையும் தடுத்து அவர் போய் அந்த இடத்துல வேலை செய்யற மாதிரி காமிச்சு ஸ்டாரை வாங்க பார்த்தாரு. அடுத்த வளர்ந்து வந்தாலே எஃப்ஜேக்கு வந்து பிடிக்காது, ரொம்ப பொறாம இருக்கு அவருக்கு. அண்ட் வெளியில இருந்து யாராவது ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவரு போடுற சீன் இருக்கே, அப்பப்பா என்னால பார்க்கவே முடியல, பாப்போம் இந்த வண்டி எவ்வளவு நாள் ஓடுது அப்படின்னு. அண்ட் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை என் லைஃப்லயே நான் பார்த்ததுன்னு சொன்னோடனே நீ என்ன வேணா சொல்லிக்கோ, ஆனா கேரக்டர் மட்டும் பேசாதன்னு எஃப்ஜே எழுந்து சொல்ல, சரிப்பா சாரி பிஹேவியர் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டாரு. இருந்தாலும் எத்தனை நாளா உனக்கு நான் சொல்லுவேன் கேரக்டரை பத்தி பேசாத பிஹேவியர்னு சொல்லி பழகுன்னு சொல்லிட்டு இருக்க, அமித் வந்து அவர் தான் சாரி சொல்லிட்டாருலாங்க, நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உன்னைய சொல்லியிருந்தா தெரியும், நீங்க வந்ததுல இருந்து உங்க கேரக்டர் சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயும் சண்டைக்கு போறாரு எஃப்ஜே. அப்புறம் ரம்யா வந்து ஒண்ணு சொல்றாங்க, எனக்கு வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா கம்ருதீன், என்னதான் வந்து அவ்வளவு கோபம் இருந்தாலும் கை நீட்டுற அளவுக்கு எல்லாம் அவரு அந்த அவர் போயிருக்க கூடாது, அதனால நான் அவரை தான் சொல்லுவேன்னு சொல்லவும் பிரவீன கை தட்டுறாரு.
அட பாவிங்களா, இதெல்லாம் நீங்க சேர்ந்து போட்ட பிராங்க் தானடா, அதை நீங்க கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையா? அப்புறமா Prajean வந்து சொல்றாரு, நான் வந்து அமித்தையும் துஷாரையும் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லுவேன். என்னதான் வந்து அவங்க வந்து டாஸ்க்ல ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து அந்த ரூமுக்குள்ள போட்டு லாக் பண்ணணும் அப்படின்னு எந்த ரூல்லையும் கொடுக்கல. அதையும் மீறி நீங்க எப்படி அவங்கள லாக் பண்ணலாம்? அதுவும் ஒரு பொண்ணை எப்படி நீங்க லாக் பண்ணலாம்? அப்ப பையனை மட்டும் லாக் பண்ணலாம். இவர் ஏன் மறுபடியும் மறுபடியும் ஒரு பொண்ணை இப்படி செய்யலாமா, ஒரு பொண்ணு கிட்ட இப்படி பேசலாமா, ஒரு பொண்ணு கிட்ட இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னே கேக்குறாருன்னு தெரியல. அதோட மட்டும் விடாம நான் வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்ட், ஒரு நல்ல தந்தை, அதை விட ஒரு சிறப்பான புருஷன். சோ என் பொண்டாட்டிக்கு எவனாவது பிரச்சனை கொடுத்தீங்க அப்படின்னா நான் பாத்துக்கிட்டு சும்மா எல்லாம் இருக்க மாட்டேன். உண்மையான Prajean யாரு அப்படின்றத நீங்க எல்லாம் பாப்பீங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் வேற விட்டுட்டு போறாரு. இதுக்கு தாயா நாங்க அப்பவே தலையில அடிச்சுக்கிட்டோம், புருஷனும் பொண்டாட்டியும் உள்ள விடாதீங்கன்னு. கேட்டீங்களா? வர வாரத்துல அவங்க ரெண்டு பேத்துல இருந்து யாரையாவது ஒருத்தங்க வெளியே அனுப்புங்க, இல்லைன்னா கேம் கேமா இருக்காது. இல்ல எப்படியோ இந்த சீசனோட இந்த பிக் பாஸை இழுத்து மூடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பேரையும் உள்ள வச்சு அழகு பார்த்துட்டு இருங்க. அண்ட் திவ்யா சுவாரஸ்யமா ஒண்ணு சொல்றாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ரீசன் சொல்லுன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, துஷார் வந்து நான் வந்த அன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு தடவை சொன்னான், அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட என் மூஞ்சில எச்சு துப்பாம பேசுனதே கிடையாது அப்படின்றாங்க. அப்புறம் கமருதீன் சொல்றாங்க, அவர் வந்து பேசும்போது நான் திருப்பிக்கிட்டு போனேன்னா, என்கிட்ட வந்து பேசும்போது நான் சிரிச்சு பேசினவங்க கிட்ட நான் சிரிச்சுதான் பேசிருக்கேன், நீங்க வந்து ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு பேசுனீங்கன்னா உங்ககிட்ட திருப்பிட்டு போறது வந்து தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சு, அதனாலதான் நான் திருப்பிக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது கமருதீன் வந்து ஒரு மாதிரி பண்றாரு. உடனே என்ன வாமிட் வருதா அப்படின்னு கேட்க, இல்ல நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து எனக்கு அப்படித்தான் வருது அப்படின்னு அவர் சொல்ல, சரி நீங்க போய் வாமிட் பண்ணிட்டு வாங்க நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு, இல்ல இல்ல நான் இங்கேயே போறேன்னு கமருதீன் சொல்ல, அப்படியா சரி போ போறீங்களா அப்படின்னு அவங்க கேட்க, அப்படின்னா நீங்க குடிக்கிறீங்களா அப்படின்னு கமருதீன் கேட்டாப்ல. அது ஒரு ஃப்ளோல அடுத்தடுத்து வந்துருச்சு. அதை ஆக்சுவலா அவங்க பெருசா ஒரு பிரச்சனையா ஆக்குவாங்கன்னு நினைச்சேன், ஆக்குனாங்களா இல்லையான்றது நமக்கு காட்டல. பட் அந்த இடத்துல வந்து இவன் என்ன முகம் சுளிக்கிற மாதிரி இப்படி பேசுறான் அப்படின்னு நமக்கு தோணல, பண்ணாதான் இருந்தது. அவங்க அதையே ஒரு ரீசனா இப்படி ஒரு ஷோல எப்படி பேசணும் என்ன வார்த்தை சொல்லணும் அப்படின்னு தெரியாத கமருதீன் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்வதி வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டாங்களாம், ஒரு நிமிஷம் நான் ஒன்னு ஆட் ஆன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் வந்து ஒரு அண்ணன் அப்படின்ற முறையில எல்லாருமே வந்து கேமுக்காக தான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு Prajean அவங்க தோள் மேல இப்படி கைய வச்சேன், அவர் உடனே படாம என் கையை தட்டி விட்டாரு. அது எனக்கு ரொம்ப வலிச்சது. அது மட்டும் இல்லாம என் கை போய் கனியக்கா மேலேயே பட்டுருச்சு. அந்த அளவுக்கு போர்ஸா அவர் பண்ணாரு. அந்த மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்கு நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி Prajean சொல்ல, பிக் பாஸ் ஒரு நிமிஷம், நீங்க அதுக்கு பதில் கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க, நான் ஒரு டாஸ்க் கேட்டல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறமா Prajean சொல்றாரு, பார்வதி இப்படித்தான் கரெக்டான பால் போடுறேன்னு சொல்லிட்டு நோ பால் ஒயிட் பாலா போட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. நான் வந்து ஒரு குடும்பஸ்தன், என் பொண்டாட்டியும் ஒரு கண்டஸ்டன்டா இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கா. எனக்கு வெளியில ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நான் வந்து ஒரு நல்ல பேரை எடுத்து வச்சிருக்கேன். நான் கரெக்டா வளர்ந்து கரெக்டா எல்லாத்தையும் பண்ணி கரெக்டான ஒரு டிராவல்ல போய்கிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணு என் மேல வந்து அப்படி கையை போட்டா என் பொண்டாட்டி என்ன என்ன நினைப்பா, என் பிள்ளைங்க என்ன என்ன நினைக்கும் அப்படின்னு சொல்ல கமருதீன் சொல்றாரு, அண்ணன் சொல்லிதானே சார் அவங்க போட்டாங்க அப்படின்னு. ஆமா அண்ணன் சொல்லிதான் நானும் பேசினேன் அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்க அண்ணன் சொல்லிதாம்மா பேசுனீங்க, பட் எந்த பொண்ணும் என்ன தொட்டா எனக்கு வந்து அது பிடிக்காது, நான் அண்ணன் சொல்லிதான் உங்க மேல கை வச்சேன், அதுக்கு நீங்க வந்து தட்டி விட்டது எனக்கு ஹர்ட் ஆச்சுன்னு சொல்லும் போது நீங்க தொட்டதே எனக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்னு Prajean சொல்றாரு. என் ஒய்ஃப் என் கூட இருக்காங்க, நீங்க வந்து இந்த மாதிரி என் மேல கை வச்சா சரி அவங்க கூட இருக்காங்களோ இல்லையோ, வெளியில பாக்குறவங்க வந்து என்ன நினைப்பாங்க, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, சோ நான் வந்து என் பேரை கெடுத்துக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு மண்டிட்டு நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், இனிமே யாரும் வந்து என்னைய தொட்டு பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கிடையில சாண்ட்ரா வேற, பார்வதி நீ வந்து அவரை சைட் அடிக்கிறேன் அப்படின்னு என்கிட்டே ஒரு தடவை சொல்லியிருக்க, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இப்ப இந்த விஷயத்தை பத்தி பிரஜீனும் கமருதீனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Prajean சொல்றாரு, நல்ல பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி எனக்கு சொல்லிட்டு பின்னாடி மறுபடியும் ஏன் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும், இவ பண்ண விஷயத்த நான் கண்டிப்பா சேது கிட்ட சொல்லுவேன். சரி உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு அது அவரு நீங்க சேது கிட்ட சொன்னாலும் சரி, சேது அவங்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னாலும் சரி, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வேற ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி நியாயம் வச்சிருப்பாரு. போன தடவை திவாகருக்கு தான் சொன்னாரு, நான் என்ன ஜட்ஜா, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி நான் சாரு கிட்ட சொல்லுவேன் சாரு கிட்ட சொல்லுவேன்னு சொல்றீங்க அந்த மாதிரி. இப்ப இவர்கிட்டையும் அதே கேள்வியை கேக்குறாரா இல்ல அவர் சொன்ன மாதிரி அவருக்கு சப்போர்ட்டா பேசுறாரா அப்படின்றத பாப்போம். கமருதீன் சொல்றாரு, இல்ல நீங்க வந்து உன்னைய பாரு என்னது பண்ணாலும் வெளியே அனுப்புவேன் அப்படின்னு நீங்க வந்து விளையாட்டா சொன்ன மாதிரி அவளும் விளையாட்டா சைட் அடிச்சேன் அப்படின்னு அவ சொன்னா அப்படின்னு சொல்லவும், அது எப்படிப்பா விளையாட்டா எடுத்துக்க முடியும், நான் இங்க வந்து யாரையும் கட்டி பிடிச்சது கிடையாது, அட்லீஸ்ட் கை கூட ஒரு பொண்ணு கிட்ட நான் கொடுத்தது கிடையாது, என் பொண்டாட்டிய உள்ள வச்சுக்கிட்டு நான் இவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது என் மேல நான் வந்து ஒரு தப்பானவன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் காமிச்சானா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க, உங்களை தப்பானா அவ ப்ரொஜெக்ட் பண்ணல, அந்த மாதிரிலாம் அவ எதுவும் சொல்லலன்னு கமருதீன் சொல்ல, அதெல்லாம் முடியாது, ஏன்னா அப்படிதான் எடுத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு அவரு. பொண்டாட்டிய உள்ள வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ண முடியலையே அப்படின்னு அவரே உள்ள புழுங்கிக்கிட்டு இருக்காரு போல. அப்படிப்பட்ட மனுஷனை இப்படி சீதையோட ராமனா இருக்கிற மனுஷனை வந்து தப்பா சொல்ற மாதிரி சொன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? இந்த சுபிக்ஷா, வியானா, அப்புறமா பார்வதி, துஷார் எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த பத்தி. சுபிக்ஷா சொல்றாங்க, அவங்க உங்களை வெளியில பாத்துட்டு வந்து அதே மைண்ட் செட்டோட உள்ளேயும் வந்து ஏதோ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாரு சொல்றாங்க, இல்ல அன்னைக்கு நான் அப்படி போய் தொட்டதுக்கு பாரு அப்படின்றதுனாலதானே நீங்க அவ்வளோ ஃபோர்ஸா தள்ளி விட்டீங்க அப்படின்னு நான் நினைச்சேன், நான் அப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு பாரு சொல்ல, வியானா வந்து கரெக்டா சொல்றாங்க, ஆமா இது அதுதான் நடந்தது. பட் அவர் என்ன ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்னா, பாரு வந்து எல்லா பாய்ஸ் கிட்டையும் போய் ஒரு கண்டென்ட் பண்ணுவா, அந்த மாதிரிதான் நீங்க அவர்கிட்ட போய் பண்ணுனீங்க அப்படின்னு நினைச்சு அவர் ஒண்ணு பண்ணாரு அப்படின்னு சொல்லும் போது பாரு அப்படிலாம் கிடையாது, நான் அப்படிலாம் பண்ணல அப்படின்னா அவர் அப்படித்தான் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணாருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்னைய என்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத அப்படின்னு மன்றாடி நீ டவுன்லாம் போட்டு அவர் அந்த அளவுக்கு பேசி ஒரு பொண்ணை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லவும், நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணல, நான் வந்து ஒரு பவுண்டரி இருக்கு, எந்த அளவுக்கு பழகணும் பழகக்கூடாதுன்றது எனக்கு தெரியும், என் கம்பெனில வந்து எனக்கு பிடிக்கும், அவங்ககிட்டயுமே ஒரு பவுண்டரி வச்சுதான் நான் பழகிட்டு இருக்கேன், அவங்ககிட்ட பண்ண மாதிரி கூட நான் துஷார் கிட்ட கூட அந்த மாதிரி எல்லாம் பண்ணதே கிடையாதே அப்படின்னு சொல்றாங்க பார்வதி. அது என்னவோ உண்மைதான், எல்லா பசங்களையும் வச்சுலாம் பார்வதி வந்து கண்டென்ட் கொடுக்கல, ஒன்லி கமருதீன். அண்ட் வியனாவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க, அவர் வந்து ஒய்ஃபுக்காக யோசிக்கிறது எல்லாம் ஓகே, பட் அந்த மாதிரி யோசிக்கிறாரு எதுக்கு அடுத்த ஒரு பொண்ணுகிட்டே பேசுறாரு? இப்ப அவர் சொல்றது என்ன அப்படி இருக்குன்னா, அவர் ஒரு ஆளுக்கு இந்த வீட்டுல இருக்க எல்லா பொண்ணுங்களாலையும் அவர் வந்து இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்றாரு அப்படின்னா அப்படி சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே பார்வதி சொல்றாங்க, அப்ப ஏன் அவர் இந்த வீட்டுக்குள்ள வந்தாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுவும் வாஸ்தவமான ஒரு பேச்சு தான். இப்ப யாரு என்ன சொன்னாலும் எனக்கு வந்து கவலை கிடையாது, நான் வந்து ஒன்லி ரெஸ்பான்சிபிள் என்னோட ஃபேமிலிக்கும் கம்ருதீனுக்கும் மட்டும்தான் நான் வந்து பதில் சொல்லணும், வேற யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்க எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி பாரு சொல்லியிருக்காங்க. சுபிக்ஷா இங்க பேசிட்டு முடிச்சுட்டு திரும்ப Prajean சாண்ட்ரா கிட்ட போய் கிளாரிட்டி கேக்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க கடைசியா பேசும்போது யாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க, யாரும் என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டீங்க, அந்த யாரும் அப்படின்னா எல்லா பொண்ணுங்களையும் தான் சொல்ற மாதிரி இருக்குன்னு சொல்ல Prajean சொல்றாரு, இல்ல இல்ல நான் பார்வதியை மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சாண்ட்ராவும் சொல்றாங்க, அவ வந்து என்கிட்டயே அப்படி வந்து பாத்தியா உங்களுக்கு முன்னாடியே வந்து நான் அவரை சைட் அடிக்கிறேன்னு சொல்லும் போது நான் டைரக்டாவே செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஒருத்தங்களுக்கு வந்து தெரியும்ல, ஒரு பொண்ணு வந்து என்ன இன்டியூஷன்ல நம்ம கிட்ட பழகுறா அப்படின்றது தெரியும்ல, அந்த மாதிரி இவனுமே என்கிட்ட ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கான், அது ஏதோ தப்பா இருக்குன்ற மாதிரி அப்படி எல்லாம் பேசுறாங்க. நான் என்ன, இவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அண்ட் இவர் வந்து ஏதாவது இடம் கொடுத்தாதான் தப்பா ஏதாவது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்பதான் என் குடும்பமும் அஃபெக்ட் ஆகும், என் பிள்ளைங்களும் அஃபெக்ட் ஆவாங்க, என் லைஃபும் அஃபெக்ட் ஆகும், அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து நீ பேசும்போது கரெக்டா பேசணும்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்து சாண்ட்ராவையும் விஜயவையும் திவ்யா கிட்ட ஜெயில போட்டு அடைங்க அப்படின்னு சொல்ல, உடனே சாண்ட்ரா நீங்க ரொம்ப ரூடா பேசுறீங்க அப்படின்றாங்க. சரி, இதுக்கு இடையில இந்த பிள்ளைக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களே, அந்த டாஸ்க்ல இந்த பிள்ளை வெற்றி பெற்றதா இல்ல பிளாப் ஆயிடுச்சா, அதை பத்தி எதுவுமே பிக் பாஸ் இது வரைக்கும் பேசுன மாதிரியே காட்டவே இல்லை, டீல்ல விட்டுட்டாங்களோ. அடுத்ததா ஒரு டாஸ்க், பெருங்காயம் ஹவுஸ்மேட்ஸ் ஆஃப் the house யாரு அப்படின்னு, அதான் ஹெல்த்தி கிராசரி பெருங்காயத்தை வச்சு ஒரு Task கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து மத்தவங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் உற்சாகத்துக்காகவும் யார் வந்து செயல்படுறாங்க, அண்ட் அதோட ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது இல்ல வந்து அவங்க துவண்டு போய் நிற்கும் போது யாரு வந்து சப்போர்ட்டிவா பேசி மோட்டிவேட் பண்றாங்க, இல்ல யாரு வந்து துணை நிக்கிறாங்க, அந்த வகையில நீங்க வந்து ஹவுஸ்மேட்ஸ்ல இருக்க ஒருத்தங்களை சூஸ் பண்ணி ரத்தின சுருக்கமா நீங்க வந்து அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துட்டுலாம் போக கூடாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் அதிகபட்சமா இதுல வந்து யார் ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க வந்து அந்த பெருங்காயத்தை யூஸ் பண்ணி பட்டர் மில்க் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுலயுமே வந்து ஒரு சில பேர் ஒன்னு ரெண்டு பேர் அவங்களுக்கு பிடிச்சவங்கள சொன்னாலும் அதிகபட்சமா விக்ரம் சொல்றாங்க. இந்த ஆடு ப்ரொமோஷன் இதை வச்சே டாஸ்க் கொடுத்து இந்த சீசனை ஓட்டிடுவாங்க போல இருக்கே. சரி ஓகே, விக்ரமும் வந்து பட்டர் மில்க் பண்றாரு, கனி வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் மோர்லாம் வந்து ஒரு டம்ளர்ல குடிச்சுதாங்க பாத்திருக்கேன். தம்மா துண்டு ஒரு சின்ன கிளாஸ், அதுல கொடுத்தா எவனுக்கும் பத்தவும் இல்லை. இவ்வளவு பெரிய ஷோல அவ்வளோ செலவு பண்ணி அண்ட் இதுக்கு இடையில ப்ரொமோஷன் ஆடு ப்ரொமோஷன்லாம் நீங்க குடுக்குற ஆளு அட்லீஸ்ட் ஒரு டம்ளர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் மோர் குடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட பட்ஜெட் இல்லாம போயிடுச்சு. பார்வதிலாம் ஒன்ஸ் மோர் கேக்குறாங்க. அப்புறமா சாண்ட்ராவும் Prajean உம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, அவ்வளவு பெரிய கை கலப்பு நடந்தது, அதெல்லாம் யாருமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லல, என்கிட்டயே எல்லாரும் வந்து மோதிட்டாங்க. அண்ட் பார்வதி எல்லாம் வந்து அந்த ரிவ்யூ கொடுக்கும்போது எப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணி பேசிச்சோ அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது வந்து நல்ல ஒரு கேம் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜின்னு அந்த பிள்ளை நினைச்சிட்டு இருக்கு. ரொம்பவே தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது பிரில்லியண்டே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு கொடுத்த டாஸ்க்னாலதானே நான் அப்படி சொல்ல வேண்டியிருந்தது. அண்ட் நியாயமா பார்த்தா அவர்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு, அந்த பொண்ணு வந்து நல்லாவே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, சொன்ன எல்லா வேலையும் செஞ்சாங்க. எனக்கு இப்ப அந்த ஆளை வந்து உண்மையாவே ஹக் பண்ணணும் அப்படின்னு இருக்கு, அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து வேலை பண்ணாரு அப்படின்னு சொல்லும் போது Prajean சொல்றாரு, அவர் கூட அதை ஃப்ரீயா எடுத்துட்டாரு, விட்டுட்டாரு, பட் வியானா வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க, இன்னும் அவங்க அதுல இருந்து வெளியில வரலன்னு சொல்றாரு. இவங்களுக்கு கொடுத்த டாஸ்க் என்னன்னா, என்ன வேணாலும் பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணி ரெண்டு பேரை வந்து ஒண்ணு வேலையை ரிசைன் பண்ண வைக்கணும், இல்லைன்னா போஸ்டிங்கை ஸ்டாப் பண்ண வைக்கணும். அதை வந்து இவங்க எங்க இருந்தனாலும் ஆரம்பிச்சிருக்கலாம். பட் அவங்க டீம்ல அதுவும் நல்லா ஒர்க் பண்ண ரெண்டு பேரை வச்சு சொன்னது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பிக் பாஸும் வந்து விஜய் டிவி பிரபலங்களுக்கே வந்து டாஸ்கா இருக்கட்டும், இல்ல டாஸ்க்ல ஒரு அட்வான்டேஜா இருக்கட்டும், அவங்களுக்கே சொல்லிக்கிட்டு இருந்து அவங்களுக்கு அவங்கள மேல ஏத்தி விடுறதா இருக்கட்டும், கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்தன்னைக்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நானும் அதே தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க திவ்யாவாகட்டும், இந்த வாரம் எங்கடா போனாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு தேடுற அரோரா, கனி, எஃப்ஜே அவங்களா இருக்கட்டும், வர சாட்டர்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி கிட்ட இருந்து கேள்வி வாங்குறாங்களா இல்ல தப்பிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வளவுதான் மக்களே, இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.